போன வீடியோவோட கண்டினியூவாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ நீங்கள் போன வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்டினியூவாக இருக்கும், வீடியோவும் புரியும். ஸோ என் ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் இந்த நகையை நான் வைக்க போகிறேன், என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற விஷயங்களெல்லாம் போன வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதோட கண்டினியூவாக தான் இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கும் அவங்கக்கிட்ட சொல்லுவோமே, ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், வருமானம் கிடையாது. சம்பாதிக்க சம்பாதிக்காதனால ஒரு முப்பதாயிரம் கடனை வந்து அடைக்கிறது வந்து அவ்வளோ சுலபம் கிடையாது. ஸோ ஒரு பெரிய எந்த சிக்கல்லையும் மாட்டிக்கிற மாட்டிக்கிறதுக்கு நான் விரும்பலை. அதனால் சரி ஓகே அவங்கக்கிட்ட சொல்லலாம், அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா பண்ணுவோம், இல்லைன்னா பரவாயில்ல நம்ம சேவ் பண்ண கிராம்ஸை மட்டுமே நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ கோல்டு ரேட் அதிகமாக ஏறி போச்சு. ஸோ நான் வந்து மங்களன் மங்களையும் சீட்டு வந்து டிஸ்கண்டினியூ பண்ணி அதுலேயுமே எனக்கு கண்டிப்பாக நஷ்டம்தான். அதை பற்றின நான் டீட்டெயில் வீடியோ நான் உங்களுக்கு சீக்கிரமே போடுறேன். நான் அதில் இழந்ததை வந்து மீ திரும்ப வாங்கணும் பெறணும் அப்படின்னா வந்து அந்த நான் வாங்கின காயினை வந்து உடனே நான் சேல் பண்ணேன்னா இன்னுமே எனக்கு நஷ்டம்தான். ஸோ கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் கோல்டு ரேட் ஏறினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து அதை நான் சேல் பண்ணால் மட்டுமே தான் எனக்கு லாபம். நான் சீக்கிரமாக அதை சேல் பண்ணிட்டேன் அப்படின்னா அது எனக்கு கண்டிப்பாக நஷ்டம்தான். ஸோ அதனால் எனக்கு அந்த காயினை வந்து இவ்வளோ சீக்கிரம் சேல் பண்ணுறதுக்கு விருப்பம் கிடையாது. என் ஹஸ்பண்ட் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த பணத்து மூலமாக நான் எக்ஸ்ட்ரா கிராம்ஸ் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, சேவ் பண்ண ஏதோ ஒருமே ஒன்றுமே இல்லாததுக்கு ஒரு ரெண்டரை கிராமாவது நம்ம சேவ் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி அரை பவுனில் நம்ம மாட்டல் வாங்கிட்டோம். ஸோ ஒரு ரெண்டரை கிராமில் என்ன வருதோ அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபைனலாக முடிவு பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட நான் சொன்னேன். ஸோ சொன்னப்போ வந்து அவங்க முதல்ல யோசித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே, நீ வந்து எப்போவுமே கரெக்டாக தான் முடிவு பண்ண பண்ணுவ, நீ கரெக்டாக தான் சொல்கிற, கோல்டு ரேட் தான் ஏறிட்டே போயிட்டுருக்கு, நம்ம இப்போ வாய்ப்பு கிடைக்கும் போதே வாங்கிப்போம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ரெண்டு கிராம் எழுநூறு மில்லி சேவ் பண்ணியிருக்கோம் இல்லை, அதுக்கு வேஸ்டேஜ் இருக்காது. எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை ரெண்டு கிராம் தானே நம்ம சே எக்ஸ்ட்ரா வாங்க போகிறோம், அதுக்கு மட்டும் நம்ம என்ன வருதோ பார்த்து பே பண்ணி வாங்கிக்கலாம், நீ கரெக்டாக தான் முடிவு பண்ணியிருக்க, அதே மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக போயிட்டு தான் நாங்கள் வந்து நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பேங்க்கில் வந்து இந்த செயினை வந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய்க்கு வச்சோம். ஸோ வச்சுட்டு ஓல்டு நகை வந்து அறுபத்தி மூணாயிரத்துக்கு இருந்தது. வட்டியோடு சேர்த்து ரெண்டு நகை ரெண்டு அட்டை போட்டிருந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து நான் அடுத்து நான் உங்ககிட்ட டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். என்ன நகை ஒவ்வொன்றும் எவ்வளோக்கு வச்சுருந்தோம், மொத்தமாக வட்டியோடு சேர்த்து எவ்வளோ வந்தது, ஸோ என்னென்ன நகை மூட்டினேன் அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன், எவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும் அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ அதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம்.
அவங்க சீரியஸாகவே ரொம்ப பாவம். அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ ஆட்டோ வந்து முன்னாடி மாதிரி கிடையாது. ஸோ வந்து ரொம்பவே குறைஞ்சி போச்சு. நானே சம்பாதிக்கலை அப்படின்னாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ என்னால் எவ்வளோ சேவ் பண்ண முடிஞ்சாலும் சரி, அதை தனியாக நான் எதுலேயுமே இன்வெஸ்ட் பண்ணாமல், நான் இந்த சீட்டு அந்த சீட்டுன்னு சொல்லி எதுவுமே போடாமல், எனக்கு நான் சேர்த்து வைக்கிற அமௌண்ட்டையும் வந்து ஆப் மூலமாக இந்த நகைக்கே நான் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ மாதத்தில் ஒரு ஐநூறுரூபா மட்டும் டிஜிகோல்டில் போடலாம் ஸ்கீம் முடிகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு நாலு மாதம் இருக்குது டிஜிகோல்டு வந்து முடியறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து பிப்ரவரி மாதம் முடியுது. அது வரைக்கும் டிஜிகோல்டில் வந்து சின்ன ரொம்ப சின்ன அமௌண்ட்டாக போட்டால் போதும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். மீதி எல்லா அமௌண்ட்டுமே வந்து கோல்டு லோனுக்கு தான் நாங்கள் கட்ட போகிறோம். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த கோல்டு லோன்லாம் முடித்து அந்த நகையை நான் மூட்டும் போதும் கண்டிப்பாக ஒரு வீடியோவாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம நான் என்ன நகையெல்லாம் மூட்டினேன், எத்தனை பவுன் எடுத்தேன் பேங்க்லேருந்து, ஸோ எவ்வளோக்கு வச்சுருந்தோம், வட்டி எவ்வளோ வந்தது அப்படின்னு நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.